If Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே சமூக வலைத்தளங்களில் சமீபத்தில் நிறைய பேர் தொடர்ந்து விமர்சன ரீதியாகவும் பெருமளவு பேசப்பட்டும் வருது. மற்றொரு பக்கம் திரைத்துறையில் தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இந்த ஒரு டாபிக் ரிலேட்டடாக நிறைய பேர் பேசிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு டாபிக் பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் விஜய் நிர்மல், இந்த பக்கம் இருக்கிறது அதாவது இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு டாபிக் வந்து நம்ம டிஸ்கஷன்ன்றதை தாண்டி இப்போ சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படுறது தான் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி தம்பதியினுடைய விவாகரத்து விவகாரம் தான்.
நான் உங்க விஜே பஞ்சமி.
இது வந்து சமூக வலைத்தளங்களில் சமீபத்தில் நிறைய பேர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரீசன்ட் டைமில் தான் ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய விவாகரத்துமே கூட வந்து அறிவித்திருந்தார், ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இது உண்மைத்தன்மை தெரியாமல் நிறைய பேர் விமர்சனமும் வந்து செய்து வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் மூலியமாக தான் திரைத்துறைக்கு அவருடைய அனுபவம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பமே ஜெயம் அப்படின்னு போட்டதுனாலே என்னவோ அவரோட வந்து ரொம்பவே லிமிட்டடான படங்கள் தான் பண்ணியிருக்காரு. அவருடைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
அதுவும் அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த படத்துல இருக்க பாட்டுக்கெல்லாம் நான் ரொம்ப பெரிய ஃபேன்னே சொல்லலாம். அப்படியே சூப்பரா நடிச்சிருப்பாரு.
அதாவது அவர் ரொம்பவே லிமிட்டடான படங்கள் தான் சூஸ் பண்ணி கொஞ்சம் படங்கள் தான் நடிச்சிருக்காரு. அவருடைய அண்ணனுடைய டேரக்ஷன்லேயே அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. நிறைய ரீமேக் படங்கள் தான். ஆனால் அது எல்லாமே தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படங்கள் தான். சந்தோஷ் சுப்பிரமணியம் ஆகட்டும், உனக்கும் எனக்கும் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்து அடுத்து வந்த படங்களாகட்டும், இது எல்லாமே பெருமளவு சோஷியல் மீடியாக்கள்லையா இருக்கட்டும் ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்பட்ட ஒரு திரைப்படம் தான். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது நேரத்தில் தான் வந்து மேரேஜ் ஆச்சு. அந்த நேரத்தில் நிறைய கேர்ள்ஸ் வந்து ஹார்ட் பிரேக்கிங் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம்.
ஐயோ, என் ஹார்ட்ல அப்படியே உடஞ்சிருச்சுன்னே சொல்லலாம் அந்த நேரத்துல.
அந்த அந்த நேரத்தில் ஆக்சுவலாக வந்து அவருக்கு மேரேஜ் ஆச்சு. ஆர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய என்பவர் கூட தான் வந்து திருமணம் ஆச்சு. ஆர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுடைய அப்பா அம்மா வந்துட்டு ஏற்கனவே திரைத்துறையில் நிறைய சீரியல்ஸ் வந்து ப்ரொடியூசராக இருந்திருக்காங்க. அதாவது இப்போ திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா ஹோம் மூவி மேக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலியமா நிறைய திரைப்படங்களை அவங்க தொடர்ந்து வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் ஜெயம் ரவி அவர்களை வைத்தே அவங்க நிறைய திரைப்படங்களும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு அடுத்ததான் வந்துட்டு அவரை வைத்து தான் ஒரு திரைப்படம் ப்ரொடியூஸ் பண்ண போறதாகவும் அதில் தான் இந்த ஒரு பிரச்சனை வந்து வெடித்ததாகவும் வந்து சொல்லுச்சு. ஸோ நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ல சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த விஷயம் பற்றி கேள்விப்பட்டீங்களா இப்போ ரீசெண்ட் டைம்ல?
ம் அது எப்படி யாராலையும் கேள்விப்படாம இருக்க முடியுமா? இப்போ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே எங்க பார்த்தாலும் இந்த விஷயம் தான் ரொம்ப பெருசா பேசப்பட்டு வருதுன்னே சொல்லலாம்.
கண்டிப்பா. அது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது இந்த ஒரு விவாகரத்துக்கு காரணமே இந்த படம் வந்துட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்ச ஒரு ப்ராசஸ் தான் அப்படின்னு நம்ம வந்து சொல்றாங்க. ஒரு விஷயம் வந்து பார்க்கணும் அப்படின்னா, ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய அறிக்கையில சொல்லியிருந்தது என்னன்னா, அதாவது என்ன வந்து சுற்றி இருக்கவங்களா இருக்கட்டும், என்னுடைய பர்சனல்ல எனக்கு குடும்பத்தாருடைய நலன் கருதி தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஜெயம் ரவி அவர்கள், அதாவது ஆர்த்தியும் அவரும் வந்துட்டு பேசி நிறைய கன்வின்ஸ்க்கு பிறகு இந்த முடிவு எடுத்ததாகவும் அவருடைய அறிக்கையில சொல்லியிருந்தாரு. இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே அப்படிதானே தோணுச்சு.
அவரு அவரு அப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு அப்படின்றத எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க.
நீங்களுமே பார்த்தேன்.
ஆனா இப்போ வந்துட்டு ஷாக் கொடுக்குற மாதிரி ஆர்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ ஆர்த்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதை வந்து நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இப்போ வந்து ஏற்கனவே இந்த இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து ஆக போகுது அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதங்களுக்கு முன்னாடியே சோசியல் மீடியாவில் நிறையவே பேசுனாங்க.
பேசிட்டே இருக்காங்க தொடர்ந்து.
காரணம் இவங்க ரெண்டு பேருமே பிரிந்து இருக்காங்க இப்போ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக பிரபல பத்திரிகையாளர்கள்லாம் வந்துட்டு யூடியூப்ல கொடுத்த பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த ஹோம் மூவி மேக்கர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுடைய ஜெயம் ரவியோடைய மாமியார் அவங்க வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹோம் மூவி மேக்கர்ஸ்ல இருந்து சுஜாதா விஜயகுமார் அவங்க பேரு. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றதாக இருந்ததாகவும், அந்த ஒரு திரைப்படத்தை பாண்டிராஜ் இயக்குனர் அவர் தான் வந்து இயக்க இருந்ததாகவும், அதற்கு வந்துட்டு ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து போட்டு கொடுத்துருக்காரு அவரு அப்படின்ற மாதிரியும், அந்த ஒரு நேரத்தில் இந்த திரைப்படத்தில் ஜெயம் ரவி அவர்களை ஹீரோவாக நடிக்க வைக்க வந்து பாண்டிராஜ் அவர்களும் அவர் ப்ரொடியூசர் கிட்ட அவங்க கிட்ட பேசியிருக்காங்க. சரி அவங்களுடைய மருமகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜெயம் ரவி அவர்கள்கிட்ட பேசும்பொழுது அவர் வந்துட்டு இருபது கோடி ரூபாய் வந்துட்டு இந்த திரைப்படத்திற்காக சம்பளமாக கேட்டதாகவும் வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனாக போகுது. இருபது கோடின்றப்ப அவங்க மாமியார் சைட்ல இருந்து சொன்னது, அவருக்கு இப்போ வந்து ஒரு மார்க்கெட் அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கான்னு கேட்டால் கிடையாது, அதனால அவ்வளோ சம்பளம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு பிரச்சனை நடந்ததாகவும், அதற்கு பிறகுதான் வந்துட்டு சரி ஓகே இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம அந்த சம்பளத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குநர்கிட்ட அவருடைய மாமியார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பட்ஜெட்டை குறைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டப்ப இல்லை பட்ஜெட்டை குறைக்க முடியாதுன்னு ஒரு இயக்குனராக இருந்து அவர் வந்து அவருடைய பதிலே வந்து கொடுத்துருக்காரு, என்னால் வந்துட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு நடந்த ஒரு விஷயம்தான் இது வந்து ஒரு கான்வர்சேஷனாக பெருசாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி அதற்கு பிறகு வந்து சொன்னது என்னன்னா, அவங்க சுஜாதா விஜயகுமாருக்கு ஒரு வளர்ப்பு மகன் இருக்காரு அப்படின்னும்.
அப்படியா?
ஆமா ஆமா இது ரொம்ப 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 வருஷமாவே திரைத்துறையில பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் தான்.
வளர்ப்பு மகனா? அது யாரு?
சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வளர்ப்பு மகன் இருக்காரு அப்படின்னும், அந்த ஒரு வளர்ப்பு மகன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவர் தான் வந்து இந்த ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல்லாம் பார்த்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியும், அவங்க மாமியார் சைட்ல இருந்து ஜெயம் ரவி அவர்கள் இந்த வளர்ப்பு மகன் சொல்றதை கேட்டு அவர் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த கண்டிஷன் ஆ சின்ன கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு ஈகோ கிளாஷ் தான் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ மொத்தத்துல ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க.
அதாவது இவர் சொல்றதை நான் கேட்க முடியாதுன்னு ஒரு ஆர்குமெண்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஒரு பிரச்சனை அவருக்கு ஜெயம் ரவியோட மொத்த கோபமும் ஆர்த்தி பக்கம் திரும்பினதாகவும் சொல்லப்படுது.
பாவம்ப்பா அந்த பொண்ணு, யார் யாரோ இது பண்ணி கடைசியில அந்த பொண்ணு மேல வந்துருச்சு.
ஆ அதுதான் அதுதான் அது கடைசியில வந்து ஒரு கிளாஷா வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆர்த்தி அவங்க பக்கம் திரும்பினதாகவும், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயமா பேச பேசி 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 பெரிய விஷயமா ஆயிட்டு இதுதான் வந்து இந்த விவகாரம், அதாவது இந்த விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னும் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல ஒரு பிரபல பத்திரிகையாளர்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இது கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஒரு மூணு நாலு வாச மாசங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வெளிவந்திருந்தது. அதுக்கப்புறம் இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்காம நிறைய பேர் வந்து இதை தொடர்ந்து வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆர்த்தி அவர்களுடைய கேரக்டரை வந்து நிறைய பேர் தப்பாக பேச ஆரம்பித்தாங்க.
தப்பா பேசி ஆரம்பிச்சாங்க.
அதாவது அவங்களும் அவங்க வந்து ஜெயம் ரவியோடைய கிட்டத்தட்ட மூன்று மடங்கு மிகப்பெரிய பணக்காரர், அதனால அந்த ஒரு திமிரில் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கேரக்டரையும் வந்து நிறைய பேர் தப்பாக பேச ஆரம்பித்தாங்க இந்த விவாகரத்தை ஜெயம் ரவி அவர்கள் அறிவித்த பிறகு. ஸோ இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஆர்த்தி அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் சொல்லுங்க.
ரொம்ப நாளாவே இந்த விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பல பேர் வந்துட்டு இது உண்மையா இருக்குமா இல்ல பொய்யா இருக்குமா, சரி ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தினம் ஒன்று எடுத்து விடுற மாதிரி இவங்க இவங்களை விவாகரத்து பண்ண போறாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தோம். ஆனா எப்போ ஜெயம் ரவி அவர்கள் நேராவே வந்துட்டு இந்த மாதிரி விவாகரத்து பண்ண போறோம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிட்டாரோ அதுக்கப்புறமேட்டு ரொம்ப அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஆர்த்தி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வலைதள பக்கத்துல ஒரு குறுஞ்செய்தி மாதிரி ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க?
அதில் என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன விவாகரத்தை பத்தி பேசுறீங்க, இத்தனை வருஷம் நாங்க வாழ்ந்திருக்கோம், ஆனா இதை பத்தி எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, நீங்க எல்லாருமே வலைதளங்கள்ல வந்துட்டு என்ன தப்பானவங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றீங்க, அவங்க அவங்க நடத்த கெட்டவங்க அப்படின்ட்டு ப்ரொஜெக்ட் பண்றீங்க, ஆனா இத்தனை வருஷம் வாழ்க்கையில பரஸ்பர வாழ்க்கையை தான் நாங்க நடத்திட்டு இருந்தோம், திடீர்னு வந்து இப்படி வந்துட்டு விவாகரத்து அப்படின்றது என்கிட்ட கொஞ்சம் கூட ஒப்புதல் இல்லாம என்கிட்ட எதுவுமே பேசாம வெளிவந்த ஒரு தகவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
இது மட்டும் இல்லாம ஆர்த்தி வந்துட்டு தொடர்ந்து ஜெயம் ரவி அவர்களை பார்க்கணும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு மகன்களை கூப்பிட்டுட்டு தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்காங்க.
இல்லை, அவங்க முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த முயற்சி வந்து அவங்களுக்கு தோல்வியில தான் அடைஞ்சிருக்கு.
முயற்சி எல்லாமே ஆமா அவங்க பார்க்கவே முடியல அவங்கள.
அதாவது நிறைய நிறைய முறை வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க அவங்கள பார்க்கணும்னு, ஆனால் பார்க்க முடியாமலே போயிடுச்சு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு வருத்தமாகவே இருந்திருக்கு.
ஆமா,
முக்கியமாக அவங்க இந்த அறிக்கை விட்டதுக்கு காரணமே அவங்களுடைய கேரக்டரை ரிசம்பிளேட் பண்ணி, அதாவது என்ன நடந்ததுன்னே தெரியாமல் நிறைய பேர் நிறைய கதைகளையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, வெவ்வேறு விதங்களாக பேச ஆரம்பிச்சாங்க. அப்படின்றதுனால என்ன நடந்திருக்கு அப்படின்றத சொல்றதுக்காக தான் அவங்க வந்து இந்த அறிக்கையை விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம்.
அதுவும் அவங்க அந்த அறிக்கையில தெளிவா சொன்னது என்னன்னா, இதை பத்தி நான் பேசவே கூடாதுன்ட்டு இருந்தேன், ஆனா தொடர்ந்து பொய்யான தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்க நிலையில என் பசங்களுக்கு இது ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு ரொம்ப பயமா இருக்கு, அதனாலதான் இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து பேசுறேன் அப்படின்றத ரொம்ப தெளிவாவே அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக அவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. அதில் ஒரு மகன் வந்து ஏற்கனவே ஜெயம் ரவி அவர்கள் கூட டிக் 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 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படத்திலுமே கூட நடிச்சிருந்தாரு.
அதுல ரொம்ப ரசிக்கும்படியாவும் இருந்திருக்கு.
ஸோ அப்பா மகனுடைய கெமிஸ்ட்ரி வந்து அந்த அளவுக்கு அதில் ஒர்க் அவுட் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே வந்துட்டு எப்போவுமே அவங்க கப்பிள்ஸாக இருக்கட்டும், ஆர்த்தி அவர்களாக இருக்கட்டும், ஜெயம் ரவி, இவங்க ரெண்டு பேருமே பார்க்குறப்ப ரொம்ப அழகான கப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் திரைத்துறையிலாக இருக்கட்டும் தொடர்ந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு விவாகரத்து வரைக்கும் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றது நம்மள யாருக்குமே வந்து தெரியாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ரசிகர்களே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதங்களாக அவங்களுடைய கருத்துக்களை அவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதை தொடர்ந்து போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க வைக்கிற ஒரு ரெக்வெஸ்ட் அப்படின்னாலும் எது உண்மை அப்படின்றது தெரியாம உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் ஒருத்தர் மேல திணிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அது அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது முக்கியமாக அவங்க ஆர்த்தி சொல்லியிருக்கிறது அவங்களுடைய மகன்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், அதனால் தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்றது தான்.
மகன்கள்.
மேற்கொண்டு அவங்களுடைய விவாகரத்து விவகாரம் வந்து தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களால் விமர்சிக்கப்பட்டாலும் அவங்களுடைய அவங்க ஓன் டிசிஷன் அப்படின்ற பட்சத்தில் இதை பற்றி ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம யாருமே விமர்சிக்க வேண்டாம், அது வந்து ரொம்பவே தவறானது அப்படின்றது வேறு நிறைய மக்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நியூஸ் கேட்குறப்பவே வந்துட்டு நிறைய ரசிகர்களுக்கே ஒரு ஏமாற்றமாக, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது, ஒரு அதிர்ச்சியாக இருந்தது.
ஆமா, பல இன்டர்வியூஸ்ல அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கிறத பார்த்து ரசிச்சிருப்போம். ஏன்னால நான் கண்ணே வச்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப அந்யோன்யமா இருந்த ஒரு கப்புள், அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்ட ஒரு கப்புள் திடீர்னு விவாகரத்து அப்படின்றது எல்லாத்துக்குமே ஷாக்கிங்கான விஷயமா தான் இருந்திருக்கும்
அதாவது நான் ஏற்கனவே முன்னாடி இதுக்கான ரீசன் வந்து அதான் அந்த ஒரு ஈகோ கிளாஷ் நடந்ததுன்னு சொல்றது கூட அது வந்து ஒரு கதை தான். அதாவது அது நடந்துச்சா இல்லையான்னு நமக்கு யாருக்குமே தெரியாது, ஒரு கதையாக சொல்லப்பட்டது, ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது தான். இன்னைக்கு அந்த விவாகரத்து வந்துட்டு உண்மையாக வந்துட்டு இருக்குமா, என்ன விஷயம் அடுத்தடுத்து நடக்க போகுது என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த ஒரு விவகாரத்தில் தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்றது தான் எங்களுடைய ஒரு ரெக்வெஸ்ட்மே கூட. கண்டிப்பாக ஜெயம் ரவி அவர்களுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய உங்களில் யாருக்காவது இந்த ஒரு விஷயம் கேட்குறப்ப கண்டிப்பாக ஒரு ஹார்ட் பிரேக்கிங்காக தான் இருந்திருக்கும், ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கும். அப்படி கூடிய விரைவில் அவங்க வந்து அவங்களுடைய முடிவுகளை மாற்றிக்கிட்டு ஒன்றிணைந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது ரசிகர்களுடைய ஒரு ரெக்வஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களும் ஏற்படும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து வாழ்ந்தால் அவங்களுடைய பசங்களுக்காக இருக்கட்டும் அவங்களுக்கும் ரொம்பவே வந்துட்டு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது அவங்களுடைய நிறைய பேருடைய ஒரு ஒப்பீனியனாகவும் இருக்குது.
இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ம்
ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நானும் வந்து நாங்களும் வந்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறோம் அப்படின்னே வச்சுக்கலாம்.
பல பேரோட குழப்பமா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இத்தனை நாளா எதுக்காக விவாகரத்து அப்படின்றதே தெரியாம இருந்தது. ஆனா ரெண்டு பேருமே பிரிய போறாங்க, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கிளியர் கட்டா ஆர்த்தி சொல்லியிருக்கிறது என்கிட்ட எதை இதை பத்தி பேசவே இல்லை, எனக்கு தெரியாம வந்த தகவல் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது மூலியமா நமக்கு ஒரு மெசேஜ் கிடைச்சிருக்கும் அப்படின்னே நினைக்கிறேன். இதுக்கு மேல இதை பத்தி நம்ம பேச போறோமா இல்ல தப்பான தகவல்களை பரப்ப போறோமா அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு.
ஸோ ஃபேன்ஸ்க்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, இதை பற்றி தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்றது மட்டும்தான். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அதே போல் நிறைய நம்ம சேனலில் நிறைய வீடியோஸும் இருக்குது, எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். உங்களுக்காக நிறைய என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், அரசியல் ரீதியாக இருக்கட்டும், நிறைய பேட்டிகளும் இருக்குது. எல்லா வீடியோஸும் போய் வாட்ச் பண்ணுங்கள். இத்துடன் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய் நிர்மல்.
நான் உங்க விஜய் பஞ்சமி.
Thank you.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள if Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.